இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேச ராசி. ராசி சக்கரத்தில் முதலாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்க போகுது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேசராசி என்பது காலபுருஷர்களுக்கு முதல் வீடு, வானில் இருக்கிற முதல் ராசி என்பதனால இந்த ராசியோட அதிபதி செவ்வாய். செயலில் நல்ல ஒரு சரளமாக ஒரு தத்துவமாக பேசக்கூடியவங்க இந்த மேசராசி என்பவர்கள். அக்னி தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு ராசி. ஆரம்ப காலத்தில் விளையாட்டுத்தனமாக, ரொம்ப சுட்டித்தனமாக, ரொம்ப தைரியமானவங்களாக இந்த மேசராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல. இது ஒரு ஆண் ராசி, அதனால ரொம்ப தைரியமாக, ரொம்ப புத்திசாலித்தனமாக, ரொம்ப நம்பகமான ஒரு நபராக இந்த மேசராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயத்திலும் ரொம்ப துணிச்சலோடு இறங்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பவர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதோடு கூட மற்றவங்களுடைய செயல்பாடுகளுக்கு, மற்றவங்களுடைய உறவுகளுக்கு, மற்றவங்களுடைய உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இந்த மேசராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் சூரியன் உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசி, சனி நீச்சம் பெறக்கூடிய ஒரு ராசி. அதனால் எல்லா இடத்துலையுமே ரொம்ப திறமசாலிகளாக, ரொம்ப புத்திசாலிகளாக இந்த மேசராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். என்ன வேகமாக செயல்படுவாங்க, கொஞ்சம் விவேகத்துக்கு கொஞ்சம் குறைவாக தான் கொடுப்பாங்க. இவங்க அதற்குன்னு புத்திசாலி இல்லை அப்படின்னு நாங்கள் சொல்ல வரல. கொஞ்சம் யோசிக்க மாட்டாங்க, டக்குன்னு எல்லா விஷயத்துலையும் இறங்குவாங்க. ஒரு தொழிலையோ ஒரு வியாபாரத்துலேயோ நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம் அப்படின்னா உடனே அதில் இறங்கிடுவாங்க. அதில் என்னென்ன பிரச்சனை வருது அப்படின்னு இறங்கினதுக்கு அப்புறம் தான் யோசிப்பாங்க, அட நம்ம இதை முன்னாடியே செஞ்சுருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடியவங்களா இந்த மேசராசி என்பவர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு பாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மேசராசி என்பவர்களுக்கு எடுக்கிற காரியங்கள் எல்லாம் வெற்றியாகக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏன்னா ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் அதிசாரா குரு வக்ரகத்தில் இருக்கிறார். அதனால் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தனவரவு ரொம்ப சிறப்பாக இருக்குது, தன்னிறைவு பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் இனி வருகின்ற நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ரொம்ப நாளாக ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பயத்தோடு இருந்த நம்மளுடைய மேசராசி என்பவர்கள் அந்த பிரச்சனையிலேருந்து விடிவு காலம் கிடைக்க போகுது. ஒரு அறுவை சிகிச்சை மூலியமாகவோ அல்லது நோய் தொந்தரவுகளால் பாதிக்கப்பட்டு இருந்தவங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி சின்னதாக அறுவை சிகிச்சை செஞ்சு அந்த பிரச்சனையிலேருந்து விடுவு பெற போகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். எதிர்பாராத திடீர்னு பண வரவும் கிடைக்கும். பொருளாதார நிலைமையும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இனி வருகின்ற நாட்களில் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். விடாப்புடி முயற்சியோடு இறங்குவீங்க. அதனால் நல்ல ஒரு வெற்றியை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கை துணை வழியிலையும் பிள்ளைங்களால் ஏற்பட்ட மனக்கசப்பும் வருகின்ற நாட்களில் சரியாகும். வீட்டில் கூட ஏதாவது ஒரு மங்களகரமான விசேஷம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். புதிய தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற மாதிரி எண்ணம்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்களுக்கு வரும். இது ஏழரை சனி காலம் என்பதனால சுய ஜாதகத்தில் உங்களுடைய தசாபுத்தி கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பரிசீலனை செஞ்சு அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்யறது ரொம்பவும் நல்லது. அப்படி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் தொடங்கலாம். நல்ல ஒரு கிரக அமைப்பு, எடுக்கிற காரியங்கள்லாம் ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சிக்கனத்தை மட்டும் கொஞ்சம் கடைபிடிங்க. வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பணம் ஒரு பக்கம் மாதிரி வர்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் திடீர் திடீர்னு செலவுகளும் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. நீண்ட நாளாக இருந்த அந்த மனக்கவலை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். மனதில் ஒரு நிம்மதி கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள்லாம் ரொம்ப நாளாக தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்திருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும். திருக்கார்த்திகை நாளில் விரதம் இருந்து அந்த சிவபெருமானை வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருந்த அந்த போராட்ட நிலை வருகின்ற நாட்களில் இந்த மேசராசி என்பவர்களுக்கு மாறும். பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் தள்ளி போனாலும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் நல்ல ஒரு பண வரவு இருக்குது. பற்றாக்குறை அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்காது. தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து விரிவுபடுத்துறது நல்லது. அதோட கூட குடும்பத்தை உறவுகளால் இருந்த பிரச்சனை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். பிள்ளைங்க மூலிமா மகிழ்ச்சி தர மாதிரி ஏதாவது நல்ல நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். மற்ற கலைஞர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். புதிய முதலீட்டில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா சந்திரனோட இடப்பெயர்ச்சி கொஞ்சம் சருக்கமான சூழ்நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் இடர்பாடுகள், மனதுக்குள்ளே ஒரு விதமான குழப்பம் இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்பு எதுவும் வராது. 8ல் இருக்கக்கூடிய சூரியனால் கோபத்தை கொஞ்சம் வெளிப்படுத்துவீங்க. அனுசரிக்க தெரியாது. டக்கு டக்குன்னு கோபத்தை வெளிப்படுத்துவீங்க. அதனால் குடும்பத்துக்குள்ளேயும் உறவுகளுக்கிடையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பண விஷயத்தில் இந்த மேசராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையும் அலட்சியம் இருக்கக்கூடாது.
கவனமாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. பொறுமையாக தான் இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். யாருக்கும் இந்த காலகட்டத்தில் உத்தரவாதம் கொடுக்க வேண்டாம், முன்ஜாமீன் போட வேண்டாம். வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே கொஞ்சம் யோசித்து எடுங்க, அவசரப்பட வேண்டாம். அதோடு கூட இந்த மேசராசி என்பர்கள் தொழிலோ வியாபாரமோ தொடங்க போகிறீங்க அல்லதும் பெருசாக ஏதாவது பண்ண போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற மேசராசி என்பர்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதிர்பார்த்த இந்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தனவரவு ரொம்ப சிறப்பாக இருக்குது. குடும்ப உறவுகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. உங்களுடைய முன்னேற்றத்துக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்வாங்க. நவீன ரக வாகனங்கள்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. புது புது சாமான்கள், வீட்டுக்கு தேவையான அதிநவீன பொருள்களெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும், இடமாறுதல்லாம் கிடைக்கும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படாது. ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் சரியாகும். புதிய முதலீடு போடும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய நபர்களை நம்பி எதுலேயும் முதலீடை போட வேண்டாம். வெளியில் பயணம் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேலதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. சக பணியாளர்கிட்ட கூட வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். கவனமாக இருக்கிறது நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் ரொம்ப ஒரு பக்திமயமாக இந்த காலகட்டத்தில் செயற்படுவீங்க. ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ரொம்ப நாளாக வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்களா, அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. திருமணம் ஆகாத இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மக்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. நல்ல ஒரு மதிப்புள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. குடும்ப உறவுகள் உங்களை பாராட்டும். அந்த அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மனதில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பணி நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஒரு சில பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். மனதில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், நண்பர்களால் சில உதவிகள் இதெல்லாம் கிடைக்கும். நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மனதுக்கினிய நல்ல தகவல்லாம் இந்த காலகட்டத்துக்கு உங்களுக்கு வந்து சேரும். தனவரவு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உறவுகள் வருகை இருக்கிறதுனால உள்ளத்துலேயும் சரி மனதுலேயும் சரி நல்ல ஒரு மகிழ்ச்சியை எதிர்பார்க்கலாம். சினிமா, ட்ராமா, மாலுக்கு போகிறது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவீங்க. அது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். தேவையில்லாத விரயங்கள் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. திட்டமிட்டு செலவு செய்கிறது ரொம்பவும் நல்லது. தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்தபடி லாபம் இருக்கும்.
அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க, அவசரம் வேண்டாம். மற்றபடி போட்டியாளர்களுடைய சூழ்நிலையை அறிந்து இந்த காலகட்டத்தில் செயல்பட்டீங்க அப்படின்னா எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் முன் யோசனை இருக்கணும், அவசரம் காட்டக்கூடாது, பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா அலைச்சலை கொஞ்சம் தவிர்க்கலாம், வெட்டி செலவு கொஞ்சம் ஏற்படாது. மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியாகணும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.